இந்த கான்ஸ்டபிள் கவிதா ஒரு முக்கியமான சோழி கொடுத்தால, ஆ அந்த ஐஸ்வர்யா வீட்டுல போயிட்டு குட்டையை குழப்பி விடணும். சரி போவோம், அவ வீடுங்கட தான் எங்கேயோ இருக்கு. இதெல்லாம் நம்ம இவளுக்கு செஞ்சா நமக்கு இவ என்ன கொடுப்பா, என்னத்தை கொடுப்பா, ஒன்றும் புரிய மாட்டேக்க. சரி நாளை பின்ன ஏதாட்டும் உதவி செய்வா என் பெருசனை சேர்த்து வைக்க. ரெண்டு சாக்லேட் வேணும், ரெண்டு சாக்லேட் வேணும்.
ஆ வா வாங்கிட்டாரேன். சி, எதிரில் இவ வாராள.
ஏ கடவுளே, யார் இந்த குட்டி சாத்தான்? ஏன் அம்மா எம்பா பெரிய பிள்ளைய பெற்று வச்சிருக்காரு, பியாதி எடுப்பான். ஏய் யார் நீ? ஏன் எதுக்கு ஏன் பெருசன் கையை பிடிச்சிட்டு வரட்டி? உங்க அம்மா எங்க? ஆ? இது உங்க அப்பன் தானே?
ஏய் குழந்தை எதுக்கு அள வைக்கிற?
இப்பதான் புரியுது எதுக்கு என்னைய பிடிக்கலன்னு. என்னை தேவையில்லாம கல்யாணம் கிட்டிக்கிட்டு ஆ இப்போ உன் மொத பொண்டாட்டிக்கு பிள்ளைய வச்சிருக்கேனே, நீ இம்பிட்டு பெரிய பிள்ளை. ஆ யாரு உன் பொண்டாட்டி? சொல்லு சொல்லு சொல்லு. தெரிஞ்சு போச்சு, அந்த காயத்ரியோடைய பிள்ளை தானே இது. அவ மோரக்கட்ட மாதிரி தான் அசிங்கமா இருக்கு.
பல்ல பேத்துருவேன். இது எங்க குடுமியக்கா பிள்ளை.
குடிமி பிள்ளையா நீ? இரு, உன் கண்ணத்தை ரெண்டு இணங்கி இணங்கிக்கிட்டுதே.
பிள்ளை கண்ணத்தை விடு. என் மேலே எங்க அக்கா மண்ணில் கொத்துல பிள்ளைய கிள்ளுத காட்டு மிராண்டி.
உன் அக்கா என் குடியை கெடுத்தால, அவ பிள்ளைய நல்லா நுள்ளிட்டேன். அள்ளட்டும், கண்ணை நல்லா செவந்துட்டு இருக்கு. இழுவிட்டே இருட்டி, நல்ல இழுவு. உன் அம்மிட்ட போய் சொல்லு, பானுமதின்னு ஒருத்தி என்னை கிள்ளி விட்டான்னு சொல்லு.
வழியை விடு பத்துக்க, அடிச்சிருவேன்.
ஏய் அடிக்கிறதுக்கு உங்களுக்கு யார் உரிமை கொடுத்தா? நீ என் பெருசெல்லாம் கிடையாது. ஆமா, பொண்டாட்டி வச்சு வாழ துப்பு இல்லாம அக்கா பிள்ளைய எடுத்துக்கிட்டு அலையுறாரு.
ஆண்டாள் வாமா.
இவ ஆண்டாளா? இவ ரோடு பூரா பேண்டா. பிள்ளையும் மூஞ்சி மாறக்கட்டையும்.
நீ அழாத வாமா, அவ கிடக்க பைத்தியம்.
பூச்சாண்டி பொம்பளையா? இரு, ஒரு நாள் அவனை தூக்கிட்டு போய் நல்ல விடிய விடிய கணத்தை நுள்ளுத. சரி, இந்த ஐஸ்வர்யாவை போய் பார்ப்போம்.
இவெல்லாம் ஒரு பொம்பளை, சி ஜென்மத்துக்கு சேர்த்துக்கிட மாட்டேன்.
ஐஸு நல்ல வேலை டி. கல்யாணம் வைக்கிற நேரம் பார்த்து நல்ல பெரிய வீடாக மாறிட்டோம் தெரியுமா? அந்த வீடு ரொம்ப சின்ன வீடு, ஆட்கள் வந்தால் போனாலும் பத்தவே செய்யாது.
சீக்கிரம் ஒரு சொந்த வீடு வாங்கணுமா, ஒரு லோனையாச்சும் போட்டு வாங்கு.
உன் கல்யாணத்துக்கு தான் லோன் போட்டு நகை வாங்கணும். வீடெல்லாம் அப்புறம் பார்த்துக்கிடுவோம். இப்போதைக்கு வாடகை வீட்டில் இருந்துக்கிட்டதும். நீ ஒருத்தி தானே, அப்புறமா எங்கள் காலத்துக்கு ஏதாட்டும் ஒரு வீடை பார்த்து போயிட வேண்டிதான்.
அப்பா ஒரு நல்ல பிசினஸா பண்ண சொல்லு, சும்மா ஊர்காவே நக்கிட்டு தெரிஞ்சா போதுமா?
வேண்டாம்மா, மறுபடியும் இவங்க அப்பாவை பிஸ்னஸ் பிஸ்னஸ் இழுத்து விட்றாத. ஏற்கனவே நஷ்டமாக்கி விட்டாரு. ஏதோ நான் கவர்மெண்ட் நர்ஸாக இருக்க போய் அதை வாங்கி நம்ம குடும்பத்தை ஓட்டிக்கிட்டு இருக்கோம். இப்போ உன் கல்யாணத்துக்கு நிறைய கடன் வாங்க வேண்டியது இருக்குது. அவர் ஒரு பிஸ்னஸும் பண்ண வேண்டாம், அவர் பாட்டுக்கு இருக்கட்டும்.
ஹலோ எச்சுச்மி, ஐஸ்வர்யா வீடு இதா?
ஆமாம், நீங்கள் யாரும்மா?
I am Bhanumathi.
ஆ சொல்லுங்கம்மா, என்ன விஷயம்?
ஏட்டி ஐஸ்வர்யா, நீ ஒரு மாப்பிள்ளை பார்த்து வச்சிருக்கில்ல, போலீஸ்காரரு, பயங்கரமான பிளே பாய்.
ஆமாட்டி, அங்க கான்ஸ்டபிள் கவிதான்னு ஒருத்தி கூட ரூட் விட்டுட்டு இருக்காரு. நேத்து எங்கேயோ போனாவள ரெண்டு பேரும் ஜீப்ல. ஆ நேத்து பீச்சுக்கு பார்க்குக்கெல்லாம் போயிட்டு வந்திருக்காவோ.
திருநெல்வேலியில் பீச்சே கிடையாதம்மா, என்ன சொல்லுதீங்க?
திருநெல்வேலியில தூத்துக்குடிக்கு போக முடியாது, அங்க இருந்து ஒரு மணி நேரம் தான் தூத்துக்குடி. அங்க போனாவ பீச்சுக்கு ஜங் ஜங் ஜங்னு ரெண்டு பேரும் ஒரே ஆட்டம். வீடியோலாம் என்கிட்ட இருக்கு தெரியுமா?
காட்டு பாப்போம்.
நான் எதுக்கு காட்டணும்? நீ என்கிட்ட லீக் விட்டுட்டீன்னா எப்பாடி எனக்கெல்லாம் பிரச்சனையாகும்.
ஏம்மா, ஒன்றா வேலை பார்க்குறவங்க அங்கங்கே போக தான் செய்வாங்க கேஸ் விஷயமா. நீங்கள் என்னத்தை வந்து உளறிட்டு இருக்கீங்க?
பாட்டியம்மா, கேஸ் எல்லாம் ஒண்ணும் கிடையாது. அவங்க ரெண்டு பேரும் உயிருக்கு உசுரா லவ் பண்ணிட்டு இருக்காவோ. உங்க மாவ தான் உடையில புகுந்து குட்டையை குழப்பிட்டு கிடக்கா.
ஏ அரைக்கிருக்கி, எதுக்கு நீங்க வந்து குலைச்சிட்டு இருக்க? யாரு நீ?
நான் அரைக்கிருக்கி, ஆனா நீ முழுக்கிருக்கி ஆயிருவ பாரு. உன் பெருசா இருக்காமல, பெருசன் பெருசன் கிடையாது, உன் வருங்கால பெருசன் அவளை கூட்டிட்டு வாடப்பறா. நீ கண்ணீரும் கம்பளையுமாய் வாழ்வே மாயம், எந்த வாழ்வே மாயம் நலைய போற.
ஏம்மாங்க பாரு, அவளுக்கு நிச்சயம் ஆயிட்டு இன்னும் ஒரு மாசத்துல கல்யாணம். தேவையில்லாதெல்லாம் பேசிக்கிட்டு இருக்காதீங்க. இருங்க, நான் மாப்பிள்ளைக்கு போன் அடிக்கேன்.
யாத்தாடி இவ போன் அடிச்சான்னு அவன் வந்து நின்றுட்டு என்னைய ஜெயில பிடிச்சு போட்டுருவான். ஆஹா, அதுக்கு நம்ம விடவே கூடாது. ஐசு சூர்யா, உன்னைய கூட பிறந்த தங்கச்சியா நினைக்கேன் டி. போலீஸ்காரனை நம்பாத அவனே, அவன் உன்னை ஏமாத்திட்டு இருக்கான். அவனுக்கு கவிதா, குமுதா, லலிதா, தேவி, காவி, பாவின்னு நிறைய கேர்ள் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கு.
நாளா யார் பேச்சையும் கேட்குற ஆளு கிடையாது. எனக்கு அவரை பத்தி நல்லா தெரியும். வேலையை பார்த்துட்டு போ.
பாவம் போல மஞ்சள் முடி வச்சுட்டு அழகா இருக்க பொம்மை கணக்கா. வாழ்க்கைய இழந்துராத, அவனை விட்டுரு. அவன் ஒரு பாவி பைய.
இன்னைக்கு உன்னை புரட்டி எடுக்க போறேன் பாரு.
எம்மா வாயிலே குத்துதாளே.
அவரை தப்பா பேசுவியா? தப்பா பேசுவியா?
பேதி எடுப்பா விட்டுட்டி.
இதே மாதிரி வெளியே யார்ட்டையாச்சும் சொன்ன நாக்க புடுங்கிருவேன்.
ஏக்கா விட்டுருக்கானா போயிருவேன்.
வெளியே ஓடிரு பைத்தியம் பிடிச்ச குரங்கு.
என்ன அடி அடிச்சு புட்டாய் அம்மே.
ஐஸு வேண்டாம் விட்டுரு.
பாருமா எப்படி சொல்றான்னு பாருமா. கவிதாவை லவ் பண்றதா இருந்தா அவர் ஏமா என்கிட்ட வந்து ப்ரப்போஸ் பண்ண போறாரு? ஃப்ராடுக்காரங்க காசு பறிக்க வராளுங்க.
காசு பறிக்க மட்டும் இருக்காது ஐஸு. இன்ஸ்பெக்டர் பத்தியா யாரையாட்டும் உள்ள தூக்கி வச்சிருப்பாரு, அடிச்சிருப்பாரு, வச்சிருப்பாரு. பழி வாங்குறதுக்குன்னே அலைவாளுக, துட்டை வாங்கிட்டு நடிக்க வருவாளுக. நீ அதையும் கண்டுக்காத சரியா? அதை விட்டு சொல்லிடு.
சார் அவருக்கு இருக்கிற டென்ஷன்ல இதெல்லாம் நான் சொல்லணுமா? அவர்கிட்ட நான் சொல்லவும் மாட்டேன், டென்ஷனும் கொடுக்க மாட்டேன்.
என் பிள்ளை நல்லா பக்குவப்பட்டுட்டால. சரிம்மா, நீ போய் படி, நான் காப்பி கொண்டாரேன்.
படிக்கிற மூடே போயிட்டு சார்.
போ, ரூமில் போய் இரி, வாரேன். அடுத்தவங்க குடும்பத்தை கெடுக்கிறதுக்குனே அலைவாழுவோப்பா.
வியாதி எடுப்பா என்ன அடி அடிச்சு புட்டா. ஆளு பார்க்கறதுக்கு சின்ன பள்ளி கணக்கா இருக்கா. அடி ஒன்னொன்னும் எம்ம கிள்ளி மாதிரி விழுது. கவிதாட்ட சொல்லிவிடணும், அவன் நம்ப மாட்டுக்கா. வேற எதுவும் பிளான் பண்ணிக்க. நாளை நீ எவ வீட்டுக்கும் போக மாட்டேன். ஏன் பெருசனே என்னை நடையத்தல? நான் வீடு விட போய் அடி வாங்க எனக்கு தலையெழுத்தா? யார் அடிச்சாரோ, யார் அடிச்சாரோ, அனாதையா திரியிறனே, யார் அடிச்சாரோ யார் அடிச்சாரோ. சை, அக்கா காரியும் பேச மாட்டேக்கா, அவ கூட்டாளியும் பேச மாட்டேக்காளுவ, ஒருத்தியும் ஃப்ரெண்ட் இல்ல. எங்க போவேன்னு ஆதியத்து தெரியுதேன். பெருசா இப்படி பண்ணிட்டு தெரியுதான், அக்கா பிள்ளைய தூக்கிட்டு தெரியுதான். இந்த அக்கா பிள்ளைய தூக்கிட்டு கடத்திட வேண்டிதான். வேண்டாம் வேண்டாம், கடத்தி கடத்தி செயலுக்கு போனதான் மிச்சம். நம்ம சோழியை நம்ம பார்ப்போம்.
என் பிள்ளை மணி எதுக்கு சோகமாக இருக்கான்? மணி அம்மாட்ட வாழ. ஏன் தங்கம் சோகமாக இருக்க, என்னாச்சுமா?
நாளைக்கு என் பிறந்த நாள் தானே, எனக்கு ட்ரெஸ் வாங்கல, கேக் வாங்கல, எதுவுமே வாங்கல, அதான் இப்படி இருக்கேன்.
ஆமாம் தங்கம், அப்பா பாவம் பெயிண்ட் அடிச்சுட்டு வராரு. அந்த துட்டு மற்றதுக்கு கரெக்டாக இருக்கலாப்பா. ட்ரெஸ் உனக்கு அம்மானைக்கு நைட் எப்படி தான் ட்ரெஸ் எடுத்து வந்துடுறேன். கேக்கு கேக்கு ஏதாட்டும் வீட்டில் ரெடி பண்ணுவோம் சரியா?
நீ ரெடி பண்ற கேக் ரப்பர் கணக்கா இருக்கும், அது திங்கிறதுக்கு முடியாது, வேண்டாம்.
ஏம்ல அம்மாவை அவமானப்படுத்துற?
எல்லா பிள்ளைகளுக்கும் சாக்லேட் கொடுக்கணும் நாளைக்கு பள்ளிக்கூடத்துல.
இன்னைக்கு ஒரு ராத்திரி இருக்கலாம், கடவுள் இதை தான் அற்புதம் பண்ணுவாங்க.
போமா, போன வருஷமும் இப்படிதான் சொல்லி கடைசியில யூனிஃபார்ம் போட்டு தான் நீ அனுப்பி விட்ட.
அப்படிலாம் பேசாதப்பா. அம்மா இப்போ தானே ஊறுகாய் ஃபேக்ட்ரி ஆரம்பித்து கொஞ்சம் கொஞ்சமாக நாங்கள் போயிட்டுருக்கோம். ஒரு நாள் அம்மா ஒரு பெரிய தொழிலதிபராக மாறிடுவேன். அப்போ உனக்கு பெரிய காரு, ரிமோட் காரு, பெரிய பெரிய கோட் வச்ச ட்ரெஸ் எல்லாம் வாங்கி தருவேன்.
அதுக்குள்ள எனக்கு வயசாயிருமா?
என்ன இந்த பையன் இவ்வளோ கவுண்டர் கொடுக்கு, என்ன செய்யன்னு தெரிலையே. சரி சரி, அம்மா ஏதாட்டும் ரெடி பண்ணதை பேசாம ஏறி. ஏ கீதா, ஏ கீதா. ஐ வடிவு மம்மி கரெக்டான நேரத்தில் வருது. மம்மி வாங்க வாங்க வாங்க. என்ன உன் மகன் கண்ணை கசக்கிட்டு நிற்கான்? அவன் நிற்பான். நீ சொல்லு மம்மி, எதுக்கு வந்த? இல்லட்டி நாளைக்கு கோயிலுக்கு போகலான் இருக்கேன். அதான் சரி சும்மா நீ கூப்பிடலான்னு வந்தேன். வந்தா நீ மட்டும் வா, உன் கூட்டாளியெல்லாம் கூட்டு வராண்டா. துணைக்கு வரணும்னா வா. ஏன் மருமவக்காரி தான் காலேஜ் கொழிஞ்சு போயிருவாளே. அப்படியா? கோயில் என்ன மிஞ்சி போனால் ஒரு அரை மணி நேரம் இருக்குமா? சரி மம்மி வாரேன். இல்லை எதுக்கு அழுதுட்டு நிற்க?
பாட்டி, நாளைக்கு எனக்கு பிறந்த நாள். எங்க அம்மா கிட்ட ட்ரெஸ் கேட்ட, கேக் கேட்ட, எங்க அம்மா ராத்திரிக்குள்ள கடவுள் கூரையை பிச்சுட்டு போடுவாருன்னு கதை விட்டுக்கிட்டு தெரியுது, அதான் இப்படி இருக்கேன்.
எடி பிள்ளைக்கு நாளைக்கு பிறந்த நாள் நீ என்கிட்ட சொல்லவே இல்லை. அன்னைக்கு கேட்கும்போது சொல்கிறேன்னு சொல்கிறேன்னா மெண்டல் கிறுக்கி. ஏற்கனவே நான் உன்னை மம்மி மம்மின்னு சொல்லி உங்ககிட்ட நிறைய பிடுங்கிட்டீங்கன்னு ஊருக்குள்ள ஒரு பேச்சு இருக்குது. இதுவும் கேட்டால் நல்லா இருக்காதுல்ல, அதான் நான் ஒன்றும் சொல்லலை. நீ பிடுங்கி திங்கிறதுக்கு சொல்ல வேண்டிதான், பச்சை பிள்ளைக்கு ஏன்டி சொல்ல போகிறாங்க மெண்டல் கிறுக்கி. தம்பி நாளைக்கு உனக்கு நம்ம வீட்டில் பிறந்த நாள் சரியா? ஏட்டி உனக்கு கூகுள் பேல ஒரு ஆயிரம் ரூபாய் போட்டு விடுதேன். அவனுக்கு ராத்திரி போய் ட்ரெஸ் வாங்கிட்டு வந்துரு. மற்றதெல்லாம் நாளைக்கு எங்கள் வீட்டில் வச்சு பார்த்துக்கிடுவோம். தம்பி நாளைக்கு பள்ளிக்கூடம் முடிச்சதும் எங்கள் வீட்டுக்கு வந்திருப்பா, கேக்கு வெட்டி கொண்டாடுவோம் சரியா? ஏட்டி சரியா? உண்மையில எனக்கு ஒரு மம்மி இருந்திருந்தா இப்படி தானே பண்ணியிருப்பாங்க பேர பிள்ளைக்கு. அதே மாதிரி தான் நீ பண்ணுற. ஆனால் நான் நெசமாவே மனசரவண மம்மின்னு தான் கூப்பிடுதேன் தெரியுமா? சரி சரி அதெல்லாம் இருக்கட்டும், நேரத்தை வீணடிக்காதப்போ பிள்ளைக்கு போய் ட்ரெஸ் வாங்கிட்டு வா.
பாட்டி, எல்லாருக்கும் கொடுக்கறதுக்கு சாக்லேட் வேணும்.
உங்கள் அம்மைக்கு துட்டு அனுப்புவோம்ல, அவள் எல்லாம் அன்னைக்கு வாங்கிடுவா. ஏட்டி ட்ரெஸ்ஸு சாக்லேட்டு வாங்கிரு, கேக்கு வாங்க வேண்டாம். நான் எங்கள் வீட்டில் சொல்லி வாங்கிக்கிறதுனால பெரிய கேக்கா சரியா? சரி மம்மி.
சரி, நான் என் மவன்கிட்ட போய் அந்த கூகுளி பேயில போட்டு விடுதேன். நீ போ, நான் வாரேன். நாளைக்கு சாயந்தரம் கூட்டு வந்துருமா பிள்ளைய. அப்புறம் உன் கூட்டாளியை கூட சேர்ந்து சுற்றிட்டு தெரியாத. ஆ சரி மம்மி. பச்சை பிள்ளை பிறந்த நாளுக்கு அழுவுது, விட்டுக்கிட்டு இருக்கா. இவன் மட்டும் விதவிதமா என்கிட்ட வந்து சேலை வாங்கிட்டு வாங்கிட்டு போறாள். அந்த பிள்ளைக்கு ஏதாவது செய்யலாம்ல. ஏழை பத்தியா, உனக்கு ஒரு பாட்டி இருந்து செய்ய வேண்டிய இடத்துல வடிவு பாட்டி இருந்து செய்தாங்களே. பாட்டி எப்போ பார்த்தாலும் அதுக்கிட்ட பாசமாக இருக்கணும், சரியா?
சரிம்மா. இம்மா ஜோதி பாட்டியாமா வரவே மாட்டேக்காவோ?
ஜோதி பாட்டி காசி போயிருக்காவோல, கொஞ்சம் சாமிலாம் கும்பிட்டுட்டு ஒரு வாரம் கழிச்சு வரும், சரியா?
நல்ல ட்ரெஸ்ஸா எடுமா, துட்ட ஆட்டையே போட்டுறாவ.
ஏன் குரங்கு பயல, என்னைய பார்த்து எப்படி சொல்லுதான்?
<laughs>
எல்லாரும் என்ன இங்கே உட்காந்துருக்கீங்க? சீக்கிரம் வாங்க.
எங்கே போகணும் சீக்கிரம்?
ஏட்டி என் மாமன் மணிக்கு இன்னைக்கு பிறந்த நாள் இல்லாட்டியும் பள்ளிக்கூடத்துக்கு போயிருக்கான். சாயந்தரம் வடிவு மம்மி வீட்டில் ஃபங்க்ஷன்.
அட கள்ளி, வடிவு மம்மி வீட்டில் ஃபங்க்ஷன்லாம் வச்சுருக்கீங்க, ஒரு வாரத்தை சொல்லலையே.
எனக்கே தெரியாது, அதுதான் சொல்லிட்டு போச்சு. என் மகன் காலையிலே கண்ணா கசக்கிட்டு அழுதுகிட்டு இருந்தான் பர்த்டே கொண்டாடணும்னு. அது உடனே பார்த்து சொல்லிட்டு போச்சு. எனக்கு ஒரே சந்தோஷம் தாங்க முடியல.
பரவாயில்லையே, வடிவுப்பட்டி நல்ல ஆளாக தான் இருக்கு. இருந்தாப்புல தான் பேதி எடுத்துரும்.
ஆமாக்கா, அவங்க வீட்டில் இன்னைக்கு பெரிய கேக் வாங்கி கெட்ட வெட்ட போகிறாங்களாம். அப்புறம் ட்ரெஸ் வாங்கிறதுக்கு ஒரு ஆயிரத்தி ஐநூறுரூவா கொடுத்தது. அவனுக்கு ட்ரெஸ் வாங்கி போட்டு பள்ளிக்கூடத்துக்கு அனுப்பியிருக்கேன். சரி அப்போ இப்போ அவன் வந்துடுவான் ஸ்கூல்ல இருந்து. நான் அவனை ரெடியாக்கி கூப்பிட்டு வரேன். எல்லாரும் அங்கே வந்துருங்க, சரியா?
ஆ சரிம்மா, நீ போ, நாங்கள் வாரோன்னு. நாங்கள் நேராக வடிவுப்பாட்டி வீட்டுக்கு வந்துருந்தோம்.
ஆ சரி சரி சரி. திடத்திப்பட பிறந்த நாளுங்கால அந்த பிள்ளைக்கு ஏதாட்டும் கொடுக்கணும்லாட்டி.
ஒன்றும் வாங்கி வைக்கலையே, என்ன செய்ய? நமக்கு தெரியாத, முதலே சொல்லி வைக்கல வேண்டாமா? இவ
எக்க பெருசாக வாங்குற அளவுக்கு கையில் காசு கிடையாது, என்ன செய்ய?
பொம்மை வாங்கி கொடுப்போமா? பொம்மை வச்சு விளையாடுற வயசெல்லாம் தாண்டிட்டான். வேற ஏதாவது யூஸ்ஃபுல்லாக வாங்கி கொடுங்க.
ஏக்கா அந்த பையன்ட்ட நல்ல ஸ்கூல் பேக்கே கிடையாது. நான் ஒரு ஸ்கூல் பேக் வாங்கிட்டு வரேன். அப்புறம் மற்றவங்கெல்லாம் அப்படி ஏதாட்டும் ஒன்று ஒன்று வாங்கிக்கிட்டீங்களா? ஆ இது நல்ல அழகான செருப்பு ஒன்று, பாய்ஸ் போடுற மாதிரி ஒரு செருப்பு ஒரு ஆள் வாங்குங்க. யாருன்னு இப்போவே முடிவு பண்ணிக்கிடுங்க. நான் ஸ்கூல் பேக் வாங்குதேன். சுந்தரி நீ செருப்பு வாங்குதியாட்டி?
ஆ சரி, நான் ஒரு செருப்பு வாங்குறேன். பள்ளிக்கூடத்துக்கு போட்டு போகிற ஷூ எதுவும் பிஞ்சு இருந்ததுன்னா அது கூட ஒரு நல்ல ஷூ வாங்கி கொடுத்துடலாமே. ஆனால் தெரிலையே.
ஏட்டி பெருசாக கொடுத்தாதான் அப்படின்னு கிடையாது. சின்ன பிள்ளை இதெல்லாம் ஆசையாக வாங்கிக்கணும். நான் வந்து இந்த பென்னு பென்சில்லாம் போடுறதுக்கு நல்லா பொம்மை வச்சு டப்பா இருக்கும் பற்றி, அந்த டப்பா ஒன்று வாங்குதேன். அப்புறம் ஒரு நல்ல நல்ல வாட்டர் பாட்டில் ஒன்று வாங்கிக்கிறேன். நீ என்ன வாங்க போகிற?
யாத்தாடி எல்லாரும் முடிவு பண்ணிட்டாவோ, எனக்கு ஒன்றும் இல்லையே.
கிஃப்டெல்லாம் நிறைய இருக்குக்கா, காசு தான் வேணும். நம்ம காசுக்கு ஏற்ற மாதிரி கிஃப்ட் யோசிக்கிறது தான் கஷ்டம்.
எப்படி பார்த்தாலும் அவனும் சின்ன பையன் தானே. எல்லாரும் இதே வாங்கி கொடுத்தா ஒரு விளையாட சாமான் யாராவது வாங்கி கொடுக்கலாம். ஒரு ரிமோட் வச்சு ஒரு ஐநூறுரூவாய்க்கு ஒரு கார் வாங்கி கொடுத்துருங்கக்கா. விளையாடுவானாட்டி அப்புறம் மூலையில போட்டக்கூடாத, வீணா பேருமே. வேற ஏதாவது படிப்பு விஷயமா வாங்கி கொடுத்தாலும் இருக்குமே.
இக்க இந்த கேரம் போர்டு இருக்க பற்றியெல்லாம் விளாடுறது, அடிச்சு அடிச்சு விளாடுவோம்ல, காயை அடிச்சு அடிச்சு விளாடுறது, அது வாங்கி கொடுங்களேன். நாலு பேர் உட்காந்து அடிப்பாவோ. இவன் அப்புறமா வந்து ஜப்பான் மண்டையன், அரவிந்த் சாமி எல்லாரும் உட்காந்து விளாடுவானுல்ல.
ஆ அப்படி ஏதாட்டும் வாங்கி கொடுக்கலாம். அப்போ நேரத்தோட போய் வாங்கிட்டு வந்துடும் டி. நேராக பிறந்த நாள் வீட்டுக்கு போயிரும்.
ஆ சரிக்கா.
என்ன டீ எங்க போயிட்டார?
ஆரியா, ஏல ஆரியா.
என்னம்மா?
ஏல, நம்ம வீட்டுக்கு கீதா வரவழல, அவன் பயலுக்கு பிறந்த நாளாம். நீ கொஞ்சம் டெக்கரேஷன் பண்ணி வச்சுறேன், பாவம்.
இது என்னம்மா புது பழக்கம்? நம்ம வீட்டில் வரைக்கும் யாருக்கும் பிறந்த நாள் கொண்டாடினதே இல்லையே.
சரி பச்சை பிள்ளை, நான் சரி கொண்டாடவும்னு சொல்லிட்டேன். கொஞ்சம் டெக்கரேஷன் பண்ணி வை.
ஆ சரி சரி.
அப்படியே ஒரு ரெண்டு கிலோ கேக்குன்னு சொல்லிடு. அவன் பேரு மணி, கேப்பி பர்த்டே மணின்னு போட்டுரு. சரியா? சாயந்தரம் அந்த பையன் வருவான்.
அதிசயமா இருக்கு. ஏன் அந்த பையன் உனக்கு எதுவும் உதவி செஞ்சானா?
ஆ பச்சை பிள்ளை, அது ரெண்டாம் கிளாஸோ மூணாம் கிளாஸோ தான் படிக்கி. போ, சொன்னதை செய்.
சரி சரி, சாயந்தரம் தானே பண்ணிருந்தேன். என்ன வடிவு மண்டையில கிண்டையில எதுவும் அடிபட்டுட்டா?
எதுக்கு அப்படி கேட்கிறு?
இல்லை, இவ்வளத்துக்கு நல்லது செய்ய மாட்டியே, அதான் பார்த்தேன்.
ஆமா, இவர் மாதிரி ஒரு பொம்பளை கிட்டையா போய் நான் பேசிட்டு அலைவேன், ஓடிரும். ஒவ்வொரு மேலே சரியான கடுப்புல இருக்கேன்.
சரி விடுமா.